ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் அந்த வீடியோ என்ன போடுறேன்னா அதை ரெகுலராக பார்க்குறீங்களா? நம்ம போன வீடியோவில் வந்து புதினா கன்று ஊண்டி வச்சு கொஞ்சான்னு வளர்ந்துருக்கு. நீங்களும் அது மாதிரி ஊண்டி வைக்கிறீங்களா, இல்லை நான் சும்மா சொன்னதுக்காக நீங்கள் அப்படியே பார்த்துட்டு தள்ளுறீங்களான்னு தெரியலை. ஆனால் நீங்கள் ஊண்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அது வீட்டில் இருந்ததுன்னா நேச்சுரலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊண்டி வச்சது இத்தனை கோணம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊண்டி வச்சதை போய் காமிக்க வாங்க பாப்போம்மா வாங்க. ஊண்டி வச்சது இத்தனை அந்த மாதிரி வந்திருக்குல்ல. இப்போ வந்து நம்ம என்ன மாதிரி பார்க்க போகிறோம்னா atukkumalli பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம பார்க்க போகிற நல்லா இருந்துச்சு, ஒரு சின்னதாக இருந்துச்சு. கண்டை ஊண்டி வச்சோன்னே கொஞ்சம் பெருசாக ஒரு மாதத்தில் பெருசாகி பூவெலாம் முளைச்சிருச்சு. இந்த வீடியோ பிடிக்கும்னா உங்களுக்கு லைக் போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் போடணும். வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பூ வந்திருக்கு. இது வந்து மண்டைக்கு பார்த்தீங்கன்னா சாமிக்கு இது பிடுங்க. இதுதான் atukkumalli. அங்கே பிடுங்குவோம். இது மோந்து பார்த்தோம்னா வாசம் அப்படியே மணக்கும். சாமிக்கு வைக்கலாம், தலைக்கு வைக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே வச்சோம்னா கொஞ்சம் மணக்கும், சாமி இல்லை அப்படி. வாசம் செம்மையாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் வளங்க, கடையில் வாங்கி வளங்க. பாருங்க, சின்ன சின்ன கண்டா வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பக்கத்தில் ஒன்று வளருது. இதோட முத்து இருந்துச்சுன்னா அந்த இது வந்து கீழே விழுந்து ஒரு ஒரு இதாக ஃபார்ம் ஆகும். அப்படியே ரொம்ப எங்கிட்டு ஃபுல்லாகவே வரும். சரி வாங்க பிடுங்குவோம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல?
ஏ malli மதுரைக்கு போகாதடி, அது அழுக்கு முடிய வாங்காதடி. மதுரைக்கு போகாதடி, அந்த atukkumalliயை வாங்காதடி, இந்த atukkumalliயை வாங்காதடி. இதை போய் கண்ட ஊண்டி வச்சா வரும். மதுரைக்கு போகாதடி, இந்த malli பூ வாங்க வைக்கும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.